ஹரி ஓம். srimad bhagavad gita. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வ விக்னோபசாந்தயே. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்தமாதவம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எட்டாவது அத்தியாயம், பாடல் 16. ஆப்ரம்ம புவனால்லோகாः புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. அர்ஜுனா, ஆப்ரம்ம புவனால்லோகாः பிரம்மலோகம் வரை உள்ள உலகங்கள் புனராவர்த்தினக மறுபிறப்பு உடையவைகள். து கௌந்தேயா ஆனால் குந்திபுத்திரனே, மாம் உபேத்திய என்னை அடைந்துவிட்டால் புனர்ஜன்ம ந வித்யதே மறுபிறப்பு கிடையாது. அர்ஜுனா, பிரம்மலோகம் வரை உள்ள அனைத்து உலகங்களுக்கும் தோற்றமும் மறைவும் இருக்கின்றன. அதனால் இந்த உலகங்களில் உள்ள ஜீவர்கள் பிறக்கவும் இறக்கவும் செய்கின்றனர். ஈரேழு 14 உலகங்கள் உள்ளன என்று கேட்டிருக்கிறோம் இல்லையா? அவைகள் என்ன என்று பார்க்கலாம். பூமி தொடங்கி மேலே 7 லோகங்கள், பூமிக்கு கீழே 7 உலகங்கள் உள்ளன. பூமிக்கு மேலே உள்ள உலகங்கள் பூஹு, புவஹ, சுவஹ, மகஹ, ஜனஹ, தபஹ, சத்யம், சத்தியலோகம், பிரம்மலோகம் எனப்படுகிறது. பூமிக்கு கீழே அதல, விதல, சுதல, தலாதல, ரசாதல, மகாதல, பாதாள. பித்திருக்கள் வாழும் உலகம், இந்திரன் முதலிய தேவர்கள் அப்சரஸ்கள் வாழும் உலகம், மார்க்கண்டேய மகரிஷி போன்ற உயர்ந்த ரிஷிகள் வாழும் உலகம், பிரம்மாவின் புத்திரர்கள் வாழும் உலகம், தெய்வங்கள் தபஸ் செய்யும் உலகம், உயர்ந்த உலகமான பிரம்மலோகம். இவை பூமிக்கு மேலே உள்ள உலகங்கள். பூமிக்கு கீழே அசுரர்கள், நாகங்கள், சர்ப்பங்கள் போன்றவைகள் வாழும் உலகங்கள். இந்த அனைத்து ஜீவன்களுக்கும், அனைத்து உலகங்களில் உள்ள ஜீவன்களுக்கும் மறுபிறப்பு உண்டு. ஆனால் என்னை அடைந்து விட்டவர்கள் பேரின்ப வீட்டை அடைகின்றனர், மறுபிறப்பு இல்லாத நிலையை அடைகின்றனர். இந்த சாயுஜ்ய பதவியை அடைந்தவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. துக்கத்திற்கு இருப்பிடமான இந்த உலகத்தில் பிறக்கவே வேண்டியதில்லை. படைக்கும் கடவுளான பிரம்மாவின் இரவு பகல் எவ்வளவு காலம் என்றும் பின்வரும் பாடலில் சொல்கிறார். பாடல் 17.
சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுகசஹஸ்ராந்தாம் தேஹோராத்ரவிதோ ஜனாஹ. சஹஸ்ரயுக பர்யந்தம் ராத்ரிம் யுகசஹஸ்ராந்தம். 1000 யுகங்கள் பிரம்மாவின் ஒரு பகல், 1000 யுகங்கள் அவருடைய இரவு, 2000 யுகங்கள் பிரம்மாவின் ஒரு நாள். ஒரு சதுர்யுகம் என்பது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று நான்கும் அடங்கியது. கலியுகத்திற்கு 4,32,000 வருடங்கள். இதை போல 2 மடங்கு துவாபரயுகம், கலியுகத்தை போல 3 மடங்கு திரேதாயுகம், கலியுகத்தை போல 4 மடங்கு கிருதயுகம். இவை அனைத்தையும் கூட்டினால் ஒரு சதுர்யுகம். இப்போ பிரம்மாவிற்கு 2000 சதுர்யுகம் ஒரு நாள். இதை போல 365 நாட்கள் அவரின் ஒரு வயது. இதை போல 100 வயது ஒரு பிரம்மாவின் ஆயுள் காலம். அதன் பின் மகா பிரளயம் ஏற்பட்டு அடுத்த பிரம்மாவின் படைப்பு தொடங்குகிறது. இவ்வாறு காலம் என்பதும் தேசம் என்பதும் ஒரு எல்லையில் அடங்காதது. இப்படி பிரம்மாவின் பகல் இரவு பற்றி அறிபவரே இரவு பகல் தத்துவத்தை அறிந்தவர்கள் ஆகின்றனர். இதை சிந்தித்து பார்த்தால் நாம் பற்று வைத்துள்ள உடலும் உலகமும் அற்பமானவைகள் என்பது புரியும். பாடல் 18. அவ்யக்தாத் வ்யக்தயः சர்வாஹ பிரபவந்த்யஹராகமே ராத்ர்யாகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்தசம்ஞகே. அஹஹ ஆகமே பகல் வரும்போது அவ்யக்தாத் சர்வாஹா வியக்தயக தோன்றாத நிலையிலிருந்து அனைத்து தோற்றங்களும் பிரபவந்தி வெளிப்படுகின்றன. அவ்வாறே இரவு வரும்போது தத்ரஏவ பிரளீயத்தை அதனுள்ளேயே மறைகிறது. பிரம்மாவின் பகல் வரும்போது தோன்றாத நிலையிலிருந்து தோற்றங்கள் எல்லாம் வெளிப்படுகிறது. இரவு வரும்போது தோற்றங்கள் யாவும் ஒடுங்குகிறது. ஒவ்வொரு ஜீவனும் உறங்கப் போகும்போது அவனது உலகம் உள்ளத்தில் ஒடுங்குகிறது. ஒன்றும் மறைந்து விடுவதில்லை. ஆழ்ந்த உறக்கத்தில் நான் யார், எங்கிருக்கிறோம், என் தொழில் என்ன என்பவைகள் எல்லாம் ஒடுங்கி இருக்கிறது, மறைவதில்லை. எழுந்ததும் அந்த நினைவுகள் விரிவடைகிறது. இது நித்திய பிரளயம். இதே போல பிரம்மாவின் இரவில் அனைத்து பிரம்மாண்டங்களும் ஒடுங்கி இருக்கிறது. அவரின் பகலில் ஒடுங்கியவைகள் எல்லாம் தோற்றத்திற்கு வருகிறது. இது நைமித்திக பிரளயம். பிரம்மாவின் ஆயுள் முடியும் போது மகா பிரளயம் ஏற்பட்டு பிரம்ம பதவிக்கு தகுந்த அடுத்த பிரம்மா அவரை பின்பற்றுகிறார். பாடல் 19.
பூதகிராமஸ்ஸ ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ர்யாகமே வசః பார்த்த பிரபவத்யஹராகமே. பார்த்தா, இந்த ஜீவராசிகள் அனைத்தும் பூத்வா பூத்வா பிரளீயதே, பிறந்து பிறந்து ஒடுங்குகிறது. இரவு வரும்போது ஒடுங்குகிறது, பகல் வரும்போது தன் வசமின்றி வெளிப்படுகிறது. நம் கர்ம வாசனைகளே நம்மை தோன்றச் செய்கிறது. பல கல்பங்களுக்கு பிறகும் அவரவர்கள் கர்மமே அவரை தொடர்ந்து வருகிறது. பாடல் 20. பரஸ்தஸ்மாஸ்து பாவோன்யோ வ்யக்தோ வ்யக்தாத் சனாதனஹ யஸ்ஸ சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந வினஷ்யதி. து ஆனால், தஸ்மாத் அவ்யக்தாத் அந்த அவ்யக்தத்தை காட்டிலும், அந்த தோன்றாத நிலையை காட்டிலும், பரஹ மேலான, அந்யக அவ்யக்தக வேறு அவ்யக்தமாய், சனாதனக யஹ பாவக சனாதனமாய் எது உள்ளதோ, சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு எல்லா உயிர்களும் ஜீவராசிகளும் அழியும் போது ந வினஷ்யதி அழிவதில்லை. அந்த அவ்யக்தத்தை காட்டிலும் மேலான வேறு அவ்யக்தமாய் சனாதனமாய் எது உள்ளதோ அது எல்லா உயிர்களும் எல்லா ஜீவராசிகளும் அழியும் போது அழிவதில்லை. வியக்தம் அவ்யக்தம், அவ்யக்தத்தை காட்டிலும் மேலான அவ்யக்தம், இதெல்லாம் குழப்புகிறதா? வேண்டாம், சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். தோற்ற நிலை, தோன்றாத நிலை. தோற்றங்கள் அதாவது தோன்றிய பொருள்கள், உயிர்கள் எல்லாம் நம் புலன்களால் அறிந்து கொள்ள முடியும். இது இந்திரியங்களுக்கு புலன்களுக்கு தோற்றமாக இருக்கிறது, அது வியக்தம். அவ்யக்தம் என்றால் தோன்றாத நிலையில் இருப்பது, புலன்களால் தெரிந்து கொள்ள முடியாதது, கண்ணுக்கு தெரியாதது, காதால் அறிய முடியாதது, மூக்கு நாக்கு தோல் எவற்றாலும் உணர முடியாதது. குயவன் மண்ணை கலந்து வைத்திருக்கிறான். அதில் பானை, குடம், விளக்கு, அடுப்பு போன்ற பல வடிவங்கள் அவ்யக்தமாக தோன்றாத நிலையில் இருக்கிறது. அவர் அந்தந்த பொருளை உருவாக்கியவுடன் நம் கண்களுக்கு தோற்றமாக வியக்தமாக தெரிகிறது. இவை தோன்றும் பின் தோன்றாத நிலையான மண்ணாகவும் போகும். இது போலத்தான் ஜீவராசிகளும் தோன்றும் தோன்றாத நிலையில் இருக்கும். அவ்யக்தத்திலிருந்து வியக்தம், வியக்தத்திலிருந்து அவ்யக்தம் என்று மாறி மாறி தோன்றி தோன்றி மறையும். ஆனால் இந்த அவ்யக்தத்தை காட்டிலும் வேறான மேலான சனாதனமான அழிவில்லாத அவ்யக்தம் ஒன்று உள்ளது. அதற்கு தோற்றம், மறைவு, போக்கு, வரவு எதுவும் கிடையாது. அது தோன்றுவதும் இல்லை, அழிவதும் இல்லை, இருந்து கொண்டே இருக்கிறது. அதன் சொரூபத்தை மேலும் விளக்குகிறார் அடுத்த பாடல். பாடல் 21.
அவ்யக்தோக்ஷர இத்யுக்தஹ தமாஹு பரமாம் கதிம் யம் பிராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. அவ்யக்தஹ அக்ஷரஹ இத்யுக்தஹ, அவ்யக்தம் என்றும் அக்ஷரம் என்றும், அக்ஷரம் என்றால் அழிவில்லாதது சொல்லப்படுகிற அதை பரமகதி என்று சொல்லுவர். எம் பிராப்ய ந நிவர்த்தந்தே, எதை அடைந்த பின் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, தத் மம பரம்தாம, அது என்னுடைய பரமபதம். தோன்றா நிலையிலுள்ள மூல பிரகிருதி மாயாவும் அவ்யக்தம் என்று சொல்லப்படுகிறது. பரபிரம்மமும் அவ்யக்தம் என்று சொல்லப்படுகிறது. அதன் உள் அர்த்தத்தை வைத்து பார்த்தால் இரண்டும் வேறானவை. பிரகிருதியில் மாயையில் ஒடுங்குபவை மீண்டும் தோன்றுகின்றன. பரபிரம்மத்தில் ஒடுங்குபவை மீண்டும் திரும்பி வருவதில்லை. தினம் தினம் தூங்கி எழுவது, தினம் ஏற்படும் மரணங்கள், இவை நித்திய பிரளயம். பிரம்மாவின் ஒரு இரவில் ஒடுங்கி பகலில் தோன்றுவது நைமித்திக பிரளயம் எனப்படும். ஒரு பிரம்மாவின் ஆயுள் 100 வயது முடிந்தவுடன் ஏற்படுவது மகா பிரளயம். பிரம்மாவின் ஆயுள் நம்முடைய வருடக்கணக்கில் எவ்வளவு வருடம் என்று பார்த்தோம். மகா பிரளயம் ஏற்படும் போது பிரம்மாவின் ஆயுளும் முடிந்துவிடும். அப்போதும் கூட ஜீவன் முக்தி அடைந்து விடுவதில்லை. ஏதோ ஒரு இருளில், அறியாமை என்ற இருளில் இருக்கிறான். ஆழ்ந்த தூக்கத்தில் அப்படித்தானே இருக்கிறோம். எது நடந்தாலும் தெரியாது. எழுந்தவுடன் மனம் எழுகிறது, எல்லா நினைவுகளையும் சேர்த்து கொண்டு எழுகிறது. அப்போ அந்த புருஷனை பிறவா நிலையை அடையும் வழிதான் என்ன? அதை அடுத்த பாடலில் பார்க்கலாம். வழி உண்டு, வழி இல்லாமல் இல்லை. பக்தி மார்க்கம் ஒன்றுதான் வழி. அடுத்த பாடல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹரி ஓம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீஹரயே நமஹ.